அடுத்தது இடைநிலை பற்றி பார்க்கலாம். இடைநிலை அப்படிங்கிறது பகுபதத்தின் பகுதியையும் விகுதியையும் விரிக்க நடுவில் நிற்பது. இடைநிலை அப்படின்னா பகுபதத்தில் பகுதியையும் விகுதியையும் விரித்து சொல்கிறதுக்காக நடுவில் நிற்கிறது தான் இடைநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பெயர் இடைநிலை, வினை இடைநிலை என இரண்டு வகைப்படும். பெயர் இடைநிலை, வினை இடைநிலை என இரண்டு வகைப்படும். பெயர் இடைநிலைகள் வந்து காலம் காட்டாது, ஆனால் வினை இடைநிலைகள் காலம் காட்டும். பெயர் இடைநிலைகள் காலம் காட்டாது. இது பெயர் இடைநிலை நூற்பா 141 என்ன சொல்லுதுன்னா, இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்பலின் பகுதி விகுதி பகுத்து இடை நின்றதை வினை பெயர் அல் பெயர்க்கு இடைநிலை எனவே. இப்போ ஒரு இலக்கியம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? இலக்கணம் இருக்கணும். அதான் இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்பலின் பகுதி விகுதி பகுத்து இடை நின்றதை. இப்போ பகுதி விகுதி ஒரு சொல்லில் பகுபத உறுப்புகள் பிரிக்கிறோம் அப்படின்னா பகுதி விகுதி ரெண்டையும் பிரித்து அதுக்கு இடையில நிற்கிற வினைப்பெயர் அல்லாத, வினைப்பெயர் அல் அப்படின்னா வினைப்பெயர் அல்லாத பெயருக்கு தான் என்னது? பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்பலின் ஒரு இலக்கியம் இருக்குது அப்படின்னா அதற்கான இலக்கணம் அடுத்தது எழுதுவாங்க. அதே மாதிரி பகுதி விகுதியை பிரித்து அதுக்கு நடுவில் நிற்கிற வினைப்பெயர் அல்லாத மற்ற பெயர் தான் என்னது? பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே பாருங்க, அறிஞன் அப்படின்னா அறிஞன், அறிஞன் அப்படிங்கிறத எப்படி எழுதுவோம்? பிரித்து எழுதும்போது அரி இஞ்ச் கூட்டல் அன் அப்படி எழுதுவோம். அப்போ இஞ்ச் அப்படிங்கிறது என்னென்னா இடைநிலை, இது வந்து காலம் காட்டாது. கவிஞன் அப்படின்னாலும் கவி கூட்டல் இஞ்சி கூட்டல் அன், அப்போ இஞ்ச் அப்படிங்கிறது இடைநிலை, இது காலம் காட்டாது. ஓதுவான் பாடுவான் அப்படிங்கிறது தொழிற்பெயரில் வரும். அறிஞன் கவிஞன் அப்படிங்கிறது பொருட்பெயரில் வரும். இங்கே இவ் அப்படிங்கிற இடைநிலை வந்திருக்கு. ஓது இவ் கூட்டல் ஆண், ஓது கூட்டல் இவ் கூட்டல் ஆண். அதே மாதிரி பாடு கூட்டல் இவ் கூட்டல் ஆண் அப்படின்னு வரும்போது இவ் அப்படிங்கிறது இடைநிலை. அதே மாதிரி தான் இடைச்சி வளைச்சி, இடை கூட்டல் இச்சு கூட்டல் இச்சு கூட்டல் ஈன் பிரிப்போம். அப்போ இச் அப்படிங்கிறது இடைநிலை. வளைச்சியும் அதே மாதிரி தான். வண்ணாத்தி பானத்தி அப்படிங்கிறது இத் இடைநிலை. இது எல்லாமே பெயர் இடைநிலை. வினை இடைநிலைக்கான நூற்பா 142 என்ன சொல்லுதுன்னா, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை அப்படின்னு சொல்லி மூணாக பிரிச்சிருக்காங்க. அதில் நூற்பா 142 வந்து இறந்த கால இடைநிலை சொல்லுது. இறந்த கால இடைநிலைக்கான உறுப்புகள் மொத்தம் எத்தனை? 4. ஏன்னா இத்து, இட்டு, இரு, இன்னு, இது நாலும் தான் வந்து இறந்த கால இடைநிலை. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. தா ட ர ஒற்று இன்னே ஐம்பால் மூவிடத்து இறந்த காலம் தரும் தொழில் இடைநிலை.
தா டா ரா ஒற்று, இது எல்லாமே ஒற்றுனா இத்து இட்டு இரு, இது மூன்றும் அதோட இன்னே இன்னு இந்த நாலும் இத்து இட்டு இரு இன்னு இந்த நாலும் ஐம்பால் மூவிடத்தும் ஐம்பால்களையும் மூன்று இடங்கள்லையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இறந்த காலம் தரும் தொழில் இடைநிலை. இடைநிலை இறந்த கால இடைநிலை அப்படிங்கிறது இட்டு இத்து இட்டு இரு இன்னு, இது ஐம்பால் மூவிடத்துலையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்த்தான் நடந்தான் இத்து, உண்டான் உன் கூட்டல் இட்டு கூட்டல் ஆண் உண்டான் இட்டு, கொண்டான் கொன் கொல் கூட்டல் இட்டு கூட்டல் ஆண், அப்போ இட்டு வந்து இறந்த கால இடைநிலை. சென்றான் தின்றான் இரு இறந்த கால இடைநிலை. உறங்கினான் எழுதினான் இன் இறந்த கால இடைநிலை. அடுத்தது நிகழ்கால இடைநிலை. நிகழ்கால இடைநிலை மொத்தம் 3 சொல்லியிருக்காங்க. நூற்பா 143 ஆணின்று கின்று கிரு மூ இடத்தின் ஐம்பால் நிகழ்பொழுது அரைவினை இடைநிலை. ஆணின்று கின்று கிரு மூன்று உறுப்புகளும் மூவிடத்துக்கும் ஐம்பாலுக்கும் வரும். நிகழ்பொழுதுனா நிகழ்காலத்தை குறிக்கிறதுக்கு. ஆணின்று கின்று கிரு மூவிடத்தின் ஐம்பால் நிகழ்பொழுது அரைவினை இடைநிலை. இப்போ அதற்கு எடுத்துக்காட்டு நடவா நின்றான் ஆணின்று, நடக்கின்றான் கின்று, நடக்கிறான் கிரு. நடவா நின்றான் அப்போ அந்த வா வந்து இவ்கூட்டல் ஆணின்று அப்படின்னு பிரிஞ்சிரும். நடக்கின்றான் அப்படிங்கிறது கின்று அப்படி வந்துடும், நடக்கிறான் கிரு வந்துடும். இப்போ இது நிகழ்கால இடைநிலை மொத்தம் 3. எதிர்கால இடைநிலை மொத்தம் 2. நூற்பா 144 என்ன சொல்லுன்னா பவ்வ மூவிடத்து ஐம்பால் எதிர்பொழுது இசைவினை இடைநிலையாம் இவை சில இல. பவ்வ மூவிடத்து ஐம்பால் எதிர்பொழுது இசைவினை இடைநிலையாம் இவை சில இல. ப வ இந்த ரெண்டு எழுத்துக்களும் ஐம்பால் மூவிடத்து வரும். அதுதான் சொல்லியிருக்காங்க. பகர ஒற்றும் வகர ஒற்றும் ஐம்பால் மூவிடத்தும் எதிர்காலத்தை தரும் வினை பகுபத இடைநிலைகளாம். பகர ஒற்றும் வகர ஒற்றும் ஐம்பால் மூவிடத்தும் எதிர்காலத்தை தரும் வினை பகுபத இடைநிலைகளாம். முக்காலத்தையும் காட்டுகின்ற தகர ஒற்று முதல் வகர ஒற்று ஈராகிய 9 இடைநிலைகள் சில முற்றுவினை எச்சை வினைகளுக்கு இலவாம். இப்போ நாம் மொத்தம் 9 வினை இடைநிலைகள் பார்த்துருக்கோம். இறந்த காலத்தில் 4, நிகழ்காலத்தில் 3, எதிர்காலத்தில் 2, 4 3 7 7 2 9. இந்த 9 இடைநிலைகளும் சில வந்து இடைநிலைகள் 9 இடைநிலைகளில் சில வந்து முற்றுவினை எச்சை வினைகளுக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்து இட்டு இரு இன்னு, ஆணின்று கின்று கிரு, பா வா மொத்தம் 9. இந்த 9ல் சில வந்து முற்றுவினை எச்சை வினைகளுக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காலம் காட்டும் விகுதிகள்.
காலம் காட்டும் விகுதிகள். இடைநிலை, பகுதி ஆகியவை அன்றி விகுதியும் காலம் காட்டும். விகுதிகள் முக்காலங்களையும் காட்டுவதோடு ஒருமை பன்மையையும் காட்டும். இடைநிலை பகுதி மட்டும்தான் காலம் காட்டும் அப்படி இல்லை, விகுதியும் காலம் காட்டும். விகுதி என்ன பண்ணுன்னா மூன்று காலங்களை மட்டும் காட்டாமல் ஒருமையா பன்மையா அப்படிங்கிறதையும் காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான நூற்பா 145. ரவ்வொடு உகர உம்மை நிகழ்பு அல்லவும் தவ்வொடு இறப்பும் எதிர்வும் டவ்வொடு கழிவும் கவ்வொடு எதிர்வும் மின் ஏவல் வியங்கோள் இம்மார் எதிர்வும் பாந்தம் செலவொடு வரவும் செய்யும் நிகழ்பு எதிர்வும் எதிர்மறை மும்மையும் ஏற்கும் ஈங்கே. இந்த நூற்பால என்ன சொல்கிறாங்கன்னா, ரவ்வொடு உகர உம்மை நிகழ்பு அல்லவும் அப்படின்னா ரவ்வொடு உகர, ரா எழுத்து கூட உகரம் சேர்ந்துச்சுன்னா அது ரூ, ரூ கூட உம்மு சேர்ந்து நிகழ்வு அல்லவும், நிகழ்காலம் அல்லாத மற்றது எதுனா இறந்த காலம் எதிர்காலம், இது ரெண்டுக்கும் வரும். ரவ்வொடு உகர உம்மை நிகழ்பு அல்லவும், ரூவோடையும் ரூவும் உம்மும் எப்படி வரும்னா நிகழ்காலம் அல்லாத இறந்த காலத்துக்கு எதிர்காலத்துக்கு வரும். தவ்வோடு இறப்பும் எதிர்வும், தா வந்து இறந்த காலம் எதிர்காலம் ரெண்டுக்கும் வரும். அடுத்து டவ்வோடு கழிவும், அதே மாதிரி தான் தாவும் இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் வரும். அடுத்தது கவ்வோடு எதிர்வும், காங்கிற எழுத்து எதிர்காலத்துக்கு மட்டும் வரும். மின் அப்படிங்கிறது ஏவல், ஏவல் அப்படிங்கிறது எப்படி வரும்னா செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை இனிமேல் தான் அவங்க செய்ய போகிறாங்க அப்படிங்கிறப்ப அது ஏவல் அப்படிங்கிறது எதிர்காலத்துக்குரியது. மின் ஏவல். வியங்கோல் கா இய இயர், இது இம்மார் எதிர்வும், வியங்கோல் இம்மார் இது ரெண்டும் எதிர்காலத்துக்கும். பாந்தம் அப்படிங்கிறது பாங்கிற எழுத்து செலவோடு வரவும், செலவு அப்படின்னா இறந்த காலம், வரவுனா இனிமே தான் வரப்போகுது, அப்போனா அது நிகழ்காலம். பாந்தம் அப்படிங்கிறது செலவோடு வரவும். செய்யும் நிகழ்வு எதிர்வும், செய்யும் அப்படிங்கிற எழுத்து நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும். எதிர்மறை மும்மையும், எதிர்மறையான சொற்கள் எதுன்னா மூன்று காலத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பியும் பாருங்க, ரவ்வோடு உகர உம்மை நிகழ்வும் அல்லவும்னா ரா கூட உகர எழுத்து சேர்ந்துச்சுன்னா ருக ரூ, ரூ கூட ரூவும் உம்மும் எப்படி வரும்னா நிகழ்வு அல்லாதனா இறந்த காலத்துக்கு எதிர்காலத்துக்கு வரும். தவ்வோடு இறப்பும் எதிர்வும் அப்படின்னா தாங்கிற எழுத்து இறப்புக்கும் எதிர்வுக்கும் வரும். தவ்வோடு கழிவும் அப்படின்னா அதே தான், தா வந்து இறப்பும் எதிர்வுக்கும் இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும். கவ்வோடு எதிர்வும் அப்படின்னா காங்கிற எழுத்து எதிர்காலத்துக்கு வரும். மின் ஏவல், ஏவல்ங்கிறது எதிர்காலம், எதிர்காலத்துக்கு தான் வரும். இதை செய் அப்படின்னு சொல்கிறோன்னா அது எதிர்காலத்தில் இனிமேல் தான் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறப்ப மின் அப்படிங்கிறது எதிர்காலத்துக்கும். அதாவது வியங்கோல் இம்மார் எதிர்வும் அப்படின்னா வியங்கோல் கா இய இயர் அது மூன்றும், அதுக்கப்புறம் இம்மும் வந்து எதிர்காலத்துக்கும்.
பாந்தம் செலவோடு வரவும். பாங்கிற எழுத்து செலவோடு வரவும். செலவு அப்படின்னா ஆல்ரெடி செலவாயிடுச்சு அப்படிங்கிறப்ப அது இறந்த காலம். வரவு அப்படிங்கிறது இனிமேல் தான் வரப்போகுது, அது எதிர்காலம். அப்போ பா வந்து இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும். செய்யும் நிகழ்வு எதிர்வும். செய்யுங்கிறது வந்து நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும். எதிர்மறை மும்மையும். எதிர்மறை வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்றுக்குமே வரும் அப்படிங்கிறதான் நூற்பா 145 காலம் காட்டும் விகுதிகளில் சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.